உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசி செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் சொல்றார். உரைனா பேச்சு, பேசுறது, மனம்னு நினைக்கிறது. நினைக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் விட்டுட்டா கடவுளுடைய ஆட்சி உண்டாகுதுன்னு சொல்றாரு. எப்போ நம்ம நினைக்கிறதையும் பேசுறதையும் விடுவோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம விஷயங்களை பற்றி நினைக்கிறோம்ல, இது இப்படி சரியில்லை, அது சரியில்லை, இப்படி நடக்குது, என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் நினைக்கிறோம்ல, அந்த நினைப்பு. பேசுறது குறைப்பட்டுக்கிறோம், இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, என்ன செய்யுதுன்னு புரியலன்னு பேசுகிறோம். இந்த ரெண்டையும் விட்டுடணும். செயலில் மாத்திரம் இருக்கணும். செயலும் செயல் சார்ந்த எண்ணங்கள் இருந்தால் கடவுளுடைய அரசாட்சி ஏற்படுமா? இப்போ யாருடைய அரசாட்சியில் இருக்கிறோம்? இப்போ நம்ம ஸ்டேட் எடுத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அரசாட்சியில் இருக்காரு. ஆனால் வாழ்க்கைக்கு அருள் மருள் ரெண்டு இருக்குது. மருளுங்கிறது ஜாதகப்படி நடக்கிற சமாச்சாரங்கள், அருளுங்கிறது கடவுள் நம்ம மேலே ஆட்சி செலுத்துகிற சமாச்சாரங்கள். கடவுள் நம்ம மேலே ஆட்சி செலுத்தினா வாழ்க்கை நம்ம விருப்பப்படி சந்தோஷமாக சுகமாக இருக்கும். அவருடைய ஆட்சி நம்ம மேலே வரணும்னா நம்ம பெனாத்துறதையும் குற்றம் சொல்கிறதையும் குறை சொல்கிறதையும் நினைக்கக்கூடாது, அதை பற்றி பேசவும் கூடாது. எது நடக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு அந்த வாழ்க்கையில் வாழ பழகிட்டோம்னா அருள் அரசாட்சி செய்ய ஆரம்பிக்கும், ஆண்டவருடைய அருளாட்சி புரியும். அதனால்தான் சொல்றாரு, உரைமனம் கடந்த ஒருவர் வெளிமேல் அரசி செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. நாம் இனிமேல் பட்டு எதை பற்றி குறைப்பட்டுக்க வேணாம், எதை பற்றி பேசிக்க வேணாம். என்ன செயலோ அதை ஏற்றுக்கணும், அந்த செயலை செய்யணும், அந்த செயலை கவனமாக செய்யணும். அப்படி செஞ்சால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். அதான் சொல்கிறாரு, நீங்கள் எப்பொழுதும் இறைவன் செயலுங்கிறதும், இறைவன் எப்பொழுதும் தவறு செய்ய மாட்டார். இன்றே இப்பொழுதே எல்லாமும் இறையருளால் தப்பாமல் சரியாக நடக்கிறது என்று எப்போது அறிவாயோ அப்பொழுது சாந்தி பெறுவாய். அந்த மன சாந்தி இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும்.